அது என்னமோ தெரியல, சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா அஜித்தை பற்றி நல்ல விதமான செய்திகள் வருது, தவறான விஷயங்களும் தொடர்ந்து வருது. அதாவது தவறான விஷயம் விமர்சனம் அவர் மேலே வருது. அதாவது அஜித் அவர்கள் ரொம்ப எளிமையானவர், ரசிக மன்றமே வேணான்னு கலைச்சிட்டாரு, அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் முதல்ல இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மேலே என்ன விமர்சனம்னா, அவர் ரசிக மன்றத்தை வந்து ஆரம்பத்திலே வேணான்னு சொல்லிக்கலாமே, மிகப்பெரிய உச்சத்துக்கு போனதுக்கப்புறம் வந்து ரசிக மன்றமே வேணான்னு சொல்கிறாரு, இது சுயநலம் இல்லையா அப்படின்லாம் ஒரு பக்கம் சர்ச்சையை கொளுத்தி போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துபாய் கார் ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இனிமேல் அஜித் வாழ்க விஜய் வாழ்கலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னார். எப்பவுமே உங்களை வாழ்த்த வேணாம், நீங்கள் வாழ்கன்னு சொல்ல வேணாம்னா ஓகே, ஆனால் சம்மந்தமே இல்லாத இன்னொரு நடிகர் பெரிய ஹீரோ, அத்தனைக்கும் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவர் வந்து நீங்கள் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? விஜயோட அரசியல் வருகையால் நீங்கள் பயங்கர பொறாமையில் இருக்கீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கடுமையான விமர்சனம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி மகிழ் திருமேனிட்ட எனக்கு மாசெல்லாம் வேணாம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்காக படம் எடுக்காதீங்க, இந்த கதைக்காக படம் எடுக்குன்னு நிறைய மாசான விஷயங்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம சம்பந்தமே இல்லாமல் good bad ugly Aadhick ரவிச்சந்திரனுக்கு மட்டும் என்னை வச்சு என்ன வேணாலும் தெரி மாஸ் காட்டியா அப்படிங்கிறதுக்கு சுதந்திரம் கொடுத்தீங்களே, ஏன் இப்படி இயக்குநர்களிடையே பாரபட்சம் காட்டுறீங்க தலை அப்படிங்கிற விமர்சனம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஃபங்க்ஷனுக்கு வராத நீங்கள் பத்மபூஷன் மட்டும் வாங்க வரீங்க அப்படின்னாங்க. பத்மபூஷன் கூட வாங்க வரலாம், தப்பே இல்லை. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் கல்யாணம் அன்னைக்கு தன் மனைவி shalini கூட வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஊட்டி வர்றது, கேக் ஊட்டி வர்றது, அப்புறம் கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு வர்றது, இதெல்லாம் வந்து கடுமையாக விமர்சிக்கப்பட்டுச்சு. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மறைவின் போது அவர் விஜயகாந்த் ஃபேமிலிக்கு ஆறுதல் சொல்ல வரணும்னா நான் அதிகாலை 3 மணிக்கு வரேன், அப்போ தான் வந்து க்ரௌட் இருக்காது ஓகேவான்னு கேட்க விஜயகாந்த் ஃபேமிலியே கடுப்பாயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் நம்ம பார்த்தோம். ஆனால் எந்த தைரியத்தில் இப்போ ஸ்டேடியத்துக்கு வராரு, அது மாதிரியான பல விஷயங்கள் வந்து முரண்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனம் இருந்துச்சு. இந்த நேரத்தில் அவர் பத்மபூஷன் வாங்குற டைமில் அவர் முன்னாள் காதலி heera, நம்ம எல்லாருக்கும் தெரியும், காதல் கோட்டை தொடரும் இந்த ரெண்டு படங்களை ஜோடியை சேர்ந்து நடிச்ச போது ரெண்டு பேரும் பயங்கரமாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து shalini மேரேஜ் பண்ணிட்டானு. ஆனால் இப்போ அந்த heera வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, அவங்களோட பர்சனல் பேஜ்லேயே அஃபீஷியல் பேஜ்லேயே அஜித்தை பற்றி ரொம்ப ரொம்ப தரக்குறைவாக போட்டு உடச்சிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு வந்து அஜித் துரோகம் பண்ணிட்டாரு, ரசிகர் மூலம் வந்து வன்முறையை திட்டமிட்டதா அவர் கூறியிருக்காரு. அதே மாதிரி என்னுடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்திட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ரசிகர்களிடம் வந்து தன்னுடைய உடல் காயங்கள், தனக்கு வந்து விபத்து ஏற்பட்டுருச்சு, எனக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியான பல விஷயங்களை வச்சு ரசிகர்கள்ட்ட வந்து இரக்கத்தை சம்பாதிச்சு தான் அவர் மேலே வந்தார். அது மட்டும் கிடையாது, பத்திரிகைகளுக்கு பணம் கொடுத்து தன்னை பற்றி நல்ல நல்ல விஷயங்களை வந்து போட சொல்கிறதும், தப்பான செய்திகளை கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து பப்ளிஷ் பண்ணாமல் விடுறதும் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருந்தார். இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய அதிர்ச்சின்னா அவருடைய மனைவி shaliniயை வந்து வேலைக்காரி மாதிரி இருக்காங்க, அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், அப்போ தான் நான் மற்ற பெண்கள் கூட எவ்வளோ ஜாலியாக இருக்கலாம், shalini கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நெருப்பு குச்சி கிடையாது, ஒரு தீ பந்தத்தையே கொளுத்தி போட்டிருக்காங்க heera அவர்கள். ஒரு பக்கம் இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கிளப்பினாலும் நிறைய பேர் இத்தனை வருஷமாக சொல்லாமல் இப்போ பத்மபூஷன் வாங்கின இந்த நேரத்தில் இதை போட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி heeraவையும் பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து யார் பக்கம் சரி தப்பு அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.